சின்ன குழந்தைங்களுக்கு நோய்கள்லாம் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஹார்ட்டில் ஓட்டம் இருந்துச்சு குழந்தைக்கு, இல்லை வந்து இந்த அவங்க ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, சின்ன குழந்தைக்கே சுகர் இருக்குது. அது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு நோய் வாய்ப்பு ப்ராப்ளம். இவங்க பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷரு, ஹை ப்ரெஷரு, இல்லை ஸ்கின் அலர்ஜி, இல்லை அந்த கையில் வந்து காயத்தோட பிறந்தது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவங்க Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி வந்து எவ்வளோ தான் சொத்துக்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் கூட பெற்றோர்களுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள் மேலே ஒரு அதிக அக்கறை இருக்கும். என்ன அக்கறை அப்படின்னா, அவங்களுக்கு நோய் இல்லாமல் இருக்கணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற ஒரு அக்கறை கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆரோக்கியமான உணவுகளை தருவாங்க. அதே சமயத்தில் சுத்தமான குடிநீரை கொடுப்பாங்க, இயற்கையான சூழ்நிலை உருவாக்கி கொடுப்பாங்க, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே செஞ்சு கொடுப்பாங்க. அதையும் தாண்டி கிரகங்களுடைய காரணத்தினால வந்து அவங்களுக்கு உடல் நோய்கள் உருவாகுது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப மனமுடைஞ்சு போயிடுவாங்க. அதுவும் சின்ன குழந்தைகளாக இருந்தாங்களாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயசில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 18 வயசுக்குள்ளார குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த வீடே வந்து பார்த்திங்க அப்படின்னா சைலண்ட் ஆகி போயிடும். எவ்வளோ பெரிய மகிழ்ச்சிகளாக இருந்தால், பணம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தில் இருந்தாலும் கூட தன்னுடைய குழந்தை வந்து ஒரு ஒரு இடத்துல படுத்து கிடக்குது அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஏற்றுக்கவே முடியாது. அந்த உடல் ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் கூட அது வந்து ஒரு பயனில்லாத ஒரு பொருளாக தான் தெரியும். அவங்களுக்கு பணம்ங்கிறது ஒரு ஒரு பொருளாக தெரிஞ்சு போயிடும். அப்படி இருக்கக்கூடியவங்க சாதாரணமாக வந்து என்னதான் ஆரோக்கியமான முறைகளை கையாண்டும் கூட கிரகங்கள் ரீதியாக உடல்நிலை சரியில்லை அப்படின்னா viralimalai யில் இருக்கக்கூடிய சண்முகநாதர் அவரை வழிபாடு செய்யணும். viralimalai யில் இருக்கக்கூடிய சண்முகநாதரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் நோய்கள் வந்து நீங்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு நோய்கள்லாம் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஹார்ட்டில் ஓட்டம் இருந்துச்சு குழந்தைக்கு, இல்லை வந்து இந்த அவங்க ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, சின்ன குழந்தைக்கே சுகர் இருக்குது. அது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு நோய் வாய்ப்பு ப்ராப்ளம். இவங்க பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷரு, ஹை ப்ரெஷரு, இல்லை ஸ்கின் அலர்ஜி, இல்லை அந்த கையில் வந்து காயத்தோட பிறந்தது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவங்க நம்ம viralimalai யில் இருக்கக்கூடிய சண்முகநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த குழந்தையை தத்து கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து தவிடு கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தவிடு கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய நோய்கள் நிவர்த்தி ஆகி போயிடும். அது அந்த இடம் சாதாரணமான ஒரு இடம் கிடையாது. அருணகிரிநாதருக்கு கூடு விட்டும் கூடு பாயக்கூடிய வித்தையை கற்றுக் கொடுத்த இடம் தான் அது. சாதாரணமான இடம் கிடையாது. அங்கே வந்து முருகப்பெருமானுக்கு சுருட்டு வந்து நைவேத்தியமாக படைப்பாங்க முருகப்பெருமானுக்கு. அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்ச இடம் தான் அந்த viralimalai யில் இருக்கக்கூடிய முருகருடைய ஆலயம். ஸோ அந்த ஆலயத்தில் போய் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளை தத்து கொடுத்துட்டு அதற்கு பதிலாக அதற்கு நிகரான எடையுள்ள தவிடை வந்து அங்கே தானமாக கொடுத்துட்டு அந்த குழந்தையை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நோய்வாயில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன நோய்களாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து ஒரு நோய்கள் 10 நாள் 15 நாட்குள்ளாக இருக்கக்கூடிய நோய்களாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு வந்து திருஷ்டியின் காரணமாக உண்டாகக்கூடிய நோய்களாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க உக்ர தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு ராகு கால வேலையில் அந்த குழந்தைகளை நிற்க வச்சு எலுமிச்சம்பழங்களை வந்து அவங்களுடைய தலைகளை சுற்றி அங்கே இருக்கக்கூடிய வேலில் வந்து நீங்கள் சொருவிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த திருஷ்டி தோஷங்கள் வந்து கண்டிப்பாக விலகும். அந்த திருஷ்டி தோஷங்கள் விலகிச்சு அப்படின்னாவே நோய் வந்து நிவர்த்தி ஆகி போயிடும். பெரும்பாலான நோய்கள் வந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய்களுக்கு மருத்துவ ரீதியான காரணங்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். ஒரு வேளை அந்த மருத்துவ ரீதியாகவும் சரி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சண்முகநாதர் வந்து கை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி போதுமான அளவுக்கு மருத்துவ வசதிகள் இல்லாத காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின சூட்சமான வழிபாட்டு முறை தான் அது. ஸோ அப்போ அந்த ஆலயத்தில் போய் அந்த குழந்தைகளை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. அவங்களுக்கு நோய் நிவர்த்தி ஆகி போயிடும். அதே சமயத்தில் அவங்களுக்கு மீண்டும் நோய் வராத ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அதனால் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின முறை தான் இது. அதனால் viralimalai யில் இருக்கக்கூடிய சண்முகநாதரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக தீராத நோய்களும் தீரும். நன்றி.